உண்மையிலே இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்காது. வந்து பெயிண்ட் அடிக்க போகிறார். அந்த வார்க்கிற அந்த அச்சுக்கள்.
Se tu la
hi, வணக்கம் மக்களே, எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நானும் சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சாக்லேட் செய்கிற ஒரு இடத்துல நிற்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இங்கே சுவிஸ் நாடு வந்து சாக்லேட்டுக்கு ரொம்ப பிரபல்யமாக இடம். அது மட்டும் இல்லை, இங்கே மணிக்கூடும் ரொம்ப பிரபல்யம்தான். நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சாக்லேட் செய்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் அந்த சாக்லேட்டை விரும்பி சாப்பிடுவினோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக அவர்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த தொழிலை செய்து வருகினோம். எனக்கு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டுது. ஏனெண்டா இவர்கள் வந்து இந்த சாக்லேட் செய்கிறத வந்து இன்னொரு இங்கே இருக்கிற ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் வந்து அதை வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கணும். இப்போ நானும் அவர்கிட்ட போயிட்டு கேட்டேன், நானும் எடுக்கட்டும். அப்போ அவர்கள் சம்மதம் சொல்லிச்சினோம். அப்போ அந்த வகையில் வாங்க பார்ப்போம் அவையில் எப்படி செய்யணும் சாக்லேட்டுகள் என்று. வாங்க. Allô, bonjour.
Salut!
Ça va? Oui, ça va.
பார்த்தீங்களா, இவர் வந்து அந்த சாக்லேட்டை, அந்த கட்டியாக இருந்த சாக்லேட்டை சூடாக்கி சூடாக்கி கரைச்சி கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் அந்த வெப்பமானி. அதாவது இவர் வந்து வார்க்கிறதுக்கு முன்னம் அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த சாக்லேட் வந்து வெப்பமாகணும். அப்போ அதுகளை பார்த்து பார்த்து செய்கிறார். அதாவது எங்களோட ஊரில் வந்து அந்த ஈயங்களை காய்ச்சி உருக்கி வினம் தானே, அதாவது அதுக்கேற்ற ஒரு வெப்பநிலையில் அதை காய்ச்சி போட்டு அந்த அச்சுக்குள்ளே உருக்கி வினம், அந்த அச்சுக்குள்ளே உருக்கி ஊற்றுவினம். அதே மாதிரி இதையும் இப்படி செய்து போட்டு அதுக்குரிய அச்சுக்குள்ளே ஊற்ற போயினம்.
Che mamma, solo per te la mia canzone vola, non è sola, tanto ti voglio bene, queste parole d'amore, ti d'amore, forse sossunza non più, mamma, e la più bella di mamma sei tu. Se tu la vita, tu la vita non ti lascio mai più.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ரொம்ப பாட்டு பாடிக்கொண்டிருந்தார். எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. அப்போ அதில் சூடாக்கி போட்டு இப்போ திருப்பி திருப்பி கொண்டு வந்து அவர் அதை வெப்பமானியை வச்சு வச்சு பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ இதுதான் வந்து அந்த வார்க்கிற அந்த அச்சுக்கள்.
எப்படி இருக்குது? இப்போ பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. இதை பார்க்கும்போது ஆஹா என்னடா அப்பா இது அப்படி இருந்துச்சு. என்னடா அந்த கடை வழியை போயிட்டு அந்த இங்கே இருக்கிற கடை வழியை போகும்போது இருக்கும் அதில் அந்த முயல் சாக்லேட்டுகள், கோழி டிசைன், முயல் டிசைன்கள்லேருந்து எல்லா விதத்துலேயும் இருக்கும். அதில் பார்க்கும்போது யோசிப்பேன், எப்படியடா இதெல்லாம் செய்யணுமெண்டு. ஏதோ ஒரு நல்ல ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிட்டு இதை பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் இதை காட்டுறேன். என்னடா கண்டிப்பாக இதுகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இது வந்து ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு சாக்லேட் செய்கிற ஒரு இடம் என்ன. அப்போ இது கண்டிப்பாக இது உண்மையிலேயே எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருந்துச்சு. அவர் என்னையும் அப்படி செய்கிறதுக்கு விட்டார். அதை போக போக பார்ப்பீங்க. இப்போ இன்னும் அவர் கரைச்சி கொண்டே இருக்கிறார். ஏனெண்டா அந்த வெப்பத்துக்கு வரையிலே எனக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மணித்தியாலமாக இதை கரைச்சி கொண்டே இருந்தார். இப்போ பார்த்தீங்களாண்டா தெரியும், அவர் வந்து அந்த கரைச்சி போட்டு ஒரு பேப்பரில் வச்சு அதை வச்சு வச்சு எடுக்கிறார். ஏனெண்டா அவைகள அனுபவங்களுக்கு தெரியும் அது எந்த பதத்தில் இது ஓகே ஆகுதுன்னு தெரியும். அப்போ அதனால் அவர் அதில் வச்சு வச்சு எடுக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அதை அப்படி வச்சு வச்சு எடுத்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த பேப்பரை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு வைப்பார். ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு திருப்பி வெளியில் எடுத்து பார்ப்பார், அது இந்த தன்மை எவ்வளோத்துக்கு இருக்குன்னு. அது எங்களுக்கு தெரியாது, அவைகளுக்கு தான் அந்த அனுபவங்களில் தெரியும். திடீரென்னு இஞ்சால ப்ரெஷ் எடுத்து வச்சார். என்னடாப்பா திடீரென்னு இந்த ஆள் ப்ரெஷ் எடுத்து வைக்கிறேன்னு பார்த்தேன் நான். அப்போ ஏதோ ஒன்று நடக்க போதுன்னு நினைச்சேன். சரி நீங்களும் பாருங்க என்னண்டு. இப்போ திருப்பியும் அதே வெப்பமானியை வச்சு பார்க்குறார், வெப்பநிலை சரியாக வந்துட்டோண்டு. எல்லாம் ஒவ்வொரு ஒரு டிசைனுகளில் இருக்குது. இனி பார்ப்பீங்க இதை வந்து எப்படி இனி பூட்டி, அதாவது அந்த எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி தான் அந்த அலுமினியம் வார்க்கிற அந்த அச்சு மாதிரிகள்லாம் என்ன, அது வந்து மண்ணுக்குள்ளே தாட்டு போட்டு மேலே ஒரு ஓட்டையை போட்டு செய்வினம். இவைகள் வந்து நேரடியாகவே இதுகள் செய்வினம். இப்போ பாருங்க எப்படி செய்ய போகிறாருன்னா, இப்போ பார்த்தீங்களாண்டா வந்து பெயிண்ட் அடிக்க போகிறார். எங்கண்ட ஊரில் வீடுகளில் தான் பெயிண்ட் அடிக்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ இவர் வந்து சாக்லேட்டால் பெயிண்ட் அடிக்கிறார் ப்ரஷ் வச்சு.
ஒவ்வொரு ஒரு டிசைனுகளில் இருக்குது வார்ப்பு. முயல் முகத்தில் இருக்குது, முயல் உருவத்தில் இருக்குது, கோழின்ற உருவத்தில் இருக்குது, சேவல்ன்ற உருவத்தில் இருக்குது, நாய்க்குட்டின்ற உருவத்தில் இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு ஒரு உருவங்களில் இருக்குது. உண்மையிலே இவர்கள் வந்து நல்லா சிரித்து சிரித்து பாட்டு பாடி நல்லா பம்பல் விட்டு தான் அவையில் தங்களோட வேலைகளை வந்து ரசித்து செய்து கொண்டிருக்கணும். உண்மையிலே எல்லா இடங்கள்லையும் அப்படித்தான் செய்வினம்னு நான் நினைக்கிறேன் நான். ஆனால் எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் கேட்டு பார்த்தேன், எனக்கு இங்கே வேலை இருந்தால் தருவீங்களோண்டு. ஆனால் அவர் சொன்னார், இப்போ இந்த மாதத்தோட இந்த பேக்கரியை வந்து இந்த சாக்லேட் இடத்தை வந்து தாங்கள் பூட்ட போகிறோமா, மூட போகிறோமா, அதனால் ஒன்றும் செய்யலாம், தனக்கு வயசு வந்துட்டு தான் தானும் பென்ஷன் எடுக்க போகிறேன்னா அப்படி இப்படின்ட்டு பெம்பலாக கதைச்சிட்டு இருந்தார். இது வந்து அவர்களுடைய அப்பாண்ட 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 காலத்திலிருந்து, அதாவது தனக்கும் மேலே 3 தலைமுறையிலிருந்து இந்த தொழில்களையும் இந்த இடத்தையும் செய்து கொண்டிருக்கணும். அதாவது அப்போ நான் கேட்டேன், இந்த கட்டடம் வந்து இப்போ எவ்வளோ கால கட்டடம் உண்டு? அப்போ அவர் சொன்னார், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 வருட கட்டடமா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் பாருங்க, அந்த அவர் பெயிண்ட் அடித்து போட்டு அதை வச்சிருக்கிறார். இனித்தான் இதுக்குள்ள வார்ப்பு நடக்க போகுது. அதை பார்ப்பீங்க எப்படி அவர் அதுக்குள்ள என்ன செய்ய போறாருண்டு. இதில் என்னென்னா, நானும் தான் இந்த சாக்லேட் செய்ய போகிறேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க நானும் செய்கிறத பாருங்க. சரி, எடுத்துட்டார் ஆயுதத்தை பாருங்கோ. எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு உண்மையிலேயே சுவிஸ் சாக்லேட்டுன்னு சொல்கிறதான். நானும் ஊரில் இருக்கேக்கே எனக்கும் எல்லாரும் சொல்லும் போது கேள்விப்படுவேன், ஆஹா சுவிஸ் சாக்லேட் நல்லா இருக்கும் அப்படி இப்படி என்று. ஆனால் எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்த அப்புறம் அதை சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும் நல்லா இருக்குண்டு. உண்மையும் அதுதான். என்னென்னு சொல்கிறது, அழகுள்ள இடத்துல நாற்பத்தி இருக்குமென்ற மாதிரி சுவிஸை போல ஒரு வடிவான நாடும் இல்லை. அதே மாதிரி இங்கே மக்களை போல் நல்லா பழகுற ஆட்களும் கிடையாது. ஆனால் என்ன, விசா இருந்தால் வாழ்க்கை தான். என்ன செய்கிறது? எல்லா இடத்துலையும் நான் விசா பற்றி கதைக்கிறேன்றதால தான் இப்போ புதுசாக ஒரு வித்தியாசமாக வீடியோ போடுவோம்னு பார்த்தேன். இதுலேயும் விசா பற்றி கதைக்கிறேன்னு என்ன. சரி சரி ஓகே, அந்த கதையை வேண்டாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் நினச்சேன் அவர் ஃபுல்லாக ஊற்றி போட்டு அப்படியே மூடி விட போகிறாருண்டா. ஆனால் அப்படி செய்யலை. அவர் ஃபுல்லாக ஊற்றி போட்டு அவர் திருப்பி அதை வழிய விடுறார். அது இப்போ நீங்கள் பார்ப்பீங்க நீங்கள் எப்படி வருகுதாண்டு.
இப்படி அவர் ஊற்றிட்டு நிற்கும் போது எனக்கு ஆசை வந்துட்டு. இப்போ நான் கேட்டேன், ஒருக்கா நானும் செய்யட்டும் உண்டு. அப்போ அவர் ஓம் சரி ஓகேயான்னு சொன்னார். பாருங்க நான் இப்படி செய்ய போகிறேன்னு. கொஞ்ச நேரத்தில் நானும் இப்போ செய்ய போகிறேன், பார்த்து மகிழுங்கள். இதை பூட்டுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் ஒரு மாதிரி முக்கித்தாக்கி பூட்டிட்டேன் நான். ஏன்டா ஒரு பக்கத்தில் பயமாக இருக்கு, உடைஞ்சிருமா இல்லையாண்டு. சரி ஒரு மாதிரி முக்கித்தாக்கி செய்தாச்சு. இப்போ என்ன பிரச்சனைண்டா, இப்போ நாங்கள் இதை செய்துட்டு இருக்கும்போது அவரை வந்து அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஆட்களும் வந்துட்டினோம். அப்போ ஆளும் மோடுப்பட்டு திரிஞ்சிட்டு இருந்தார். சரி நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாண்டு நான் என் பாட்டில் அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பெரிய வெற்றி கொடி மாதிரி பூட்டிட்டேனா. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய புழுவத்தில் நான் போய் அதை செய்கிறேன். நான் இன்னும் நானும் swiss chocolate செய்கிறேன் ஒரு பெரிய ஒரு இதுண்டு. உண்மையிலே இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்காது. இந்த வாழ்க்கையில் இந்த இப்படியான சந்தர்ப்பங்களை நான் மறக்க முடியாது. உண்மையிலேயே ஒரு நல்ல நினைவுகளை சேமிச்சிருக்கிறேன் என்று நம்புகிறேன் நான் இப்படியான ஒரு சந்தர்ப்பங்களில். இதை அப்படியே தட்டிட்டு இதை கொண்டு போய் டீப் ஃப்ரிட்ஜுக்கு கொண்டு போய் வைக்கணும். இப்போ முதல் செய்ததை கொண்டு போய் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இனி இவரை அப்படியே அதை கலட்டி வெளியில் எடுக்கிறது தான் மிச்ச வேலை. இப்போ இவர் வந்து இதில் இந்த பூட்டின நட்டுகள் எல்லாத்தையும் கலட்ட போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னாடா தெரியும். ஆனாலும் என்ன நடந்ததுண்டா அது இன்னும் சரியான பதத்துக்கு வரையிலையாம். அப்போ திருப்பி உள்ளுக்கு கொண்டு போய் அவர் வைக்கிறார். அதை வச்சு போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தால் திருப்பி அதை எடுத்து திருப்பி கலட்டுவார். பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ அவர் கலட்ட போகிறார். பாருங்கோ, பார்ப்போம் எப்படி வருகுதுண்டு.
அவர் அதை உடைச்சு உடைச்சு அவரே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். நல்லா இருக்குதான், சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்கிறார், நல்லா இருக்குதான் வந்து. இது வந்து இன்னும் சரியான பதத்துக்கு இன்னும் வரையிலையாம். அப்போ திருப்பியும் இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும். என்ன நடந்ததுண்டா, இப்போ இவர் சாக்லேட் செய்து கொண்டு இருக்கும்போது தான் கன பேர் இவரை பார்க்குறதுக்கு வந்திருக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ எடுக்கிறதுக்கு அது செய்கிறதுக்கெல்லாம் கன பேர் வந்திருக்கணும் இவரை குறித்து ஒரு டாக்குமெண்ட்ரி ரெடி பண்ணுறதுக்கு. ஏனெண்டா கிட்டத்தட்ட இவர் வந்து 60 வருஷத்துக்கு மேலதிகமாக இவர் இந்த இடத்துல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய தாத்தா அவன் தாத்தாண்ட காலங்கள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு மேலதிகமாக இவர்களுடைய அந்த தொழில் காணப்படுது. அப்போ இவரை குறித்து ஒரு இது பண்ணுறதுக்காக அவையில் வந்திருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்ச சாக்லேட்டை எடுத்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வெளியில் எடுத்து பாருங்க எப்படின்ட்டு. இதுதான் நாங்கள் இங்கே மிக்ரோஸில் வாங்குகிற சாக்லேட். பாருங்க எப்படி இருக்குண்டு. சரி, அவ்வளவுதான் காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்க மாட்டேன் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.